ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to our family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி Chennai Silks. இந்த Chennai Silks உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கேருந்து ஆல்ரெடி நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டே வந்துட்டுருக்கோங்க. இன்றைக்கி நம்ம செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 25% ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சாரீஸும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் சில்வர் சரி வச்ச மாதிரியான ஒரு சாரீ தான். ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் போக 445 rupees, 25% offer போக கொடுத்துட்ருக்காங்க. இதில் கலர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக கலர்ஸ் இருக்குது. பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஒரு மெட்டீரியலில் உங்களுக்கு வேற ஒரு டிசைனுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் சில்வர் சரி வச்சு நல்லா க்ரீன் கலரில், பாட்டில் க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் கலரும் இருக்குது. இது பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் டேக் காமிச்சிட்டே இருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும் ஆன்லைன் சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டு. இவங்களோட ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீன்லேயே வச்சுருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் ஆஃபர் போக 395 ருபீஸ் மட்டும்தாங்க. சாரீ ஃபுல்லாகவே இதே மாதிரி டிசைன் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வயலட் கலரில் சில்வர் சரி வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நல்லா ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியலில் ஜஸ்ட் 395 ருபீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. கிஃப்டிங் பர்பஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பாருங்கள், ஸ்டோன் டைப்பில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்டோன் டைப்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் 1300 ருபீஸ் அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் சாரீஸ் தாங்க. கலர்ஸ் பாருங்கள், இல்லை ப்ளூ வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஆஃபர் போக 395 ருபீஸ்க்கு நம்ம சென்னை சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஒவ்வொரு சாரீக்குமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டேக் கம்பல்சரி காமிச்சிருப்பேன். டேக் செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த மாதிரி சாரீஸ் மட்டுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஒரு வார்த்தை கிடையவே கிடையாதுங்க. எல்லா விதமான சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே 50% ஆஃபில் கொடுத்துட்ருக்காங்க. அது போக வேஷ்டி ஷர்ட் வந்து உங்களுக்கு 10% ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அது போக டவல், பெட்ஷீட், பெட் கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் எல்லாமே உங்களுக்கு போயிட்டுருக்கு. அது போக உங்களுக்கு இன்ஸ்கர்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் 7 பார்ட் உங்களுக்கு ஆஃபரில் போயிட்டுருக்கு. 7 பார்ட் 8 பார்ட் எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி ஆஃபர் எல்லாமே கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டுமே இல்லை, உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சில்க் செக்ஷனில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. 25%, 50% எல்லாமே. ஸோ கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.